ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலை திருப்பதியில் இன்றைய எஸ்எஸ்டி டோக்கன்ஸுடைய ஸ்டேட்டஸ், தரிசனத்துக்கு ஆகக்கூடிய நேரம். லாஸ்ட் டைம் நாங்கள் திருமலை திருப்பதி போயிருந்த போது அங்கிருந்த நிறைய பக்தர்கள் எங்களை கேட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நாங்கள் கொடுத்துருக்கக்கூடிய மொபைல்ஸ் மற்றும் லக்கேஜஸ் வந்து எங்கே ரிசீவ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நிறைய பக்தர்கள் எங்களை கேட்டிருந்தாங்க. அந்த பக்தர்களுக்காகவும் இனிமேல் திருமலை போகக்கூடிய பக்தர்களுக்காகவும் இந்த காணொளி. நம்ம ஸ்ரீவாரி டெம்பிள் தரிசனம் முடிச்சுட்டு வெளிவந்த பிறகு நம்முடைய மொபைல் மற்றும் லக்கேஜஸை வந்து எந்த இடத்துல போய் வாங்கிக்கணும், அதற்கான ஒரு ரூட்ஸ் தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம மலையப்ப சுவாமி தரிசனம் பண்ணும்போது நம்ம மொபைல்ஸ் மற்றும் எலக்ட்ரானிக்கல் திங்ஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கெல்லாம் அலோடு கிடையாது. இன்கேஸ் அப்படி எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா சுவாமி தரிசனம் போக கொஞ்ச தூரத்திலேயே நம்முடைய லக்கேஜஸ் மொபைல்ஸ்லாம் அவங்க வாங்கி ரொம்ப சேஃபாக வச்சுருப்பாங்க. வாங்கிக்கிட்டது மட்டும் இல்லாமல் நம்முடைய திங்ஸஸை வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்முடைய நேம், மொபைல் ஃபோன் நம்பர் இதெல்லாம் இருக்கக்கூடிய QR code இருக்கக்கூடிய ஒரு ஸ்லிப்பு வந்து நமக்கு கொடுப்பாங்க. அதை நம்ம வாங்கி ரொம்ப சேஃபாக வச்சுக்கணும். நம்ம சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம நேராக லட்டு கவுண்டருக்கு போகிற மாதிரி தான் அவங்க கேட் அமைச்சிருப்பாங்க. லட்டு கவுண்டர் போய் லட்டு பிரசாதம் நம்ம வாங்கிட்டு வெளிவந்த பிறகு நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஸ்ரீவாரி டெம்பிளினுடைய மெயின் கோவில் கோபுரம் என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி வந்து நம்ம சுவாமி தரிசனம் பார்க்குற மாதிரி, அதாவது கோபுர தரிசனம் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த கோவில் கோபுரத்துக்கும் கோவில் கோபுரத்தில் இருந்து நம்முடைய மொபைல் மற்றும் லக்கேஜ் சென்டருக்கு எப்படி போகிறது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து பார்க்கலாம். இந்த கோவில் கோபுரத்திலிருந்து நேர் ஆப்போசிட் பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பில்டிங் வந்து இருக்கும். அந்த ஸ்டெப்ஸில் ஏறி போனோம் அப்படின்னா பேடி ஆஞ்சநேயர் டெம்பிள் வந்து இருக்கும். அந்த பேடி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னாடி ஸ்ரீவாரி தரிசனம் முடித்த பக்தர்கள் நிறைய பேர் அங்கே தீபம் ஏற்றி வச்சு சுவாமி கும்பிடுவாங்க. மற்றும் அங்கே வந்து தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறியதுக்காக தேங்காயும் நிறைய பேர் உடைச்சி வச்சு சாமி கும்பிடுவாங்க. நாங்கள் போயிருந்த போது அந்த இடத்துல அதிக கூட்டம் வந்து இல்லை, கூட்ட நெரிசல் வந்து அதிகம் இல்லை. பேடி அங்கே இந்த இடத்துல இருந்து நாங்கள் கோவில் கோபுரம் தரிசனம் முடிச்சுட்டு பேடி ஆஞ்சநேயர் கோயிலுக்குள்ளே போனோம். அங்கேயும் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் நல்ல திவ்ய அலங்காரத்தில் அவ்வளோ அழகாக இருந்தார். ஆஞ்சநேயர் தரிசனம் பார்க்கறதுக்கு தான் எங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. நம்ம லக்கேஜஸ்லாம் வாங்கிட்டாங்க, அதனால் நம்ம போய் வந்து இவ்வளோ பெரிய இடத்துல எங்கே ரிசீவ் பண்ணிக்கிறது அப்படிங்கிற ஒரு பயமெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். அவங்க கொடுக்கக்கூடிய அந்த QR code இருக்கக்கூடிய அந்த ஸ்லிப்பை மட்டும் நீங்கள் ரொம்ப சேஃபாக வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஸ்லிப்பு இருந்தால் மட்டும்தான் நம்முடைய திங்ஸை நம்ம ரிசீவ் பண்ணிக்க முடியும். இல்லைன்னா கட்டாயம் கொடுக்க மாட்டாங்க.
நீங்கள் ஸ்லிப்பில் யார் வந்து யாருடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறீங்களோ, அது மட்டும் இல்லாமல் மொபைல் நம்பர் வந்து கொடுத்தது இல்லாமல் யார் நம்ம கவுண்டரில் கொண்டு போய் கொடுக்குறோமோ அவங்க ஃபேஸையும் வந்து அவங்க ஸ்கேன் பண்ணிப்பாங்க. யார் கொடுக்குறோமோ அவங்க தான் போய் நம்ம திங்ஸஸ் வந்து ரிசீவ் பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து நான் அனுபவப்பட்டுட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஃபோட்டோ ஸ்கேன் பண்ணிவிட்டு நான் போய் மொபைல் வந்து வாங்கலான்னு ட்ரை பண்ணேன். ஏன்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், உட்காருங்க, நான் போய் மொபைல் வாங்கிட்டு வரேன்னு சொல்லும்போது நான் போனப்போ எனக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஃபோன் நம்பர் கரெக்டாக இருந்தது, பட் அவங்க ஸ்கேன் பண்ணும்போது அவருடைய ஃபேஸ்க்கு தெரியணும். அவருடைய ஃபேஸ் தெரியாதனால நீங்கள் வந்து அவங்களையே வர சொல்லுங்கள் அப்படின்ட்டாங்க. அதெல்லாம் மேக்ஸிமம் அவங்களே போகிறது பெட்டர். இப்போ நீங்கள் பார்க்குறது பேடி ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் லெஃப்ட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய பில்டிங் வந்து இருக்கும். இந்த இடத்துல நந்தகம் ரெஸ்ட் ஹவுஸ் எப்படி போகணும் அப்படிங்கிற ஒரு ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. மற்றும் அன்னப்பிரசாதம் சென்டருக்கு போகக்கூடிய எப்படி போகணும் அப்படிங்கிற ஒரு ஏரோ மார்க்கும் அவங்க கொடுத்துருப்பாங்க. இதை கொஞ்சம் தூரம் வந்தோன்னா மேலே பாருங்கள், ஒரு ப்ளூ கலர் போர்டு ஒன்று தெரியுது. அந்த போர்டில் லக்கேஜஸ், அதாவது காமன் லக்கேஜ் டெலிவரி சென்டர் மற்றும் ரிசீவிங் சென்டர்னு கொடுத்துருப்பாங்க. அந்த இதை படிச்சுட்டு நம்ம அந்த ரூட்லேயே போகலாம். நந்தகம் ரெஸ்ட் ஹவுஸ் போகிறதுக்கும் அன்னப்பிரசாதம் சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா பேடி ஆஞ்சநேயருக்கும் லெஃப்ட் சைட்லேயே போகணும். இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லக்கேஜஸ் ரிசீவ் பண்ணுறதுக்கு ஷாப்பிங் மால், அதாவது இந்த இடத்துலேருந்து ஸ்டெப்ஸ், அங்கே தெரியக்கூடிய ஸ்டெப்ஸ் பாருங்கள். அந்த ஸ்டெப்ஸில் ஏறி கொஞ்சம் தூரம் போனோம்னா ஷாப்பிங் மால்ஸ் வந்து நம்ம போகலாம். இந்த இடத்துல இருந்து தான் நம்ம போக போகிறோம். நம்முடைய லக்கேஜஸ், மொபைல்ஸ், நம்ம கொடுத்துருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்கல் திங்ஸஸ் இதெல்லாம் வாங்கக்கூடிய அந்த கவுண்ட்ருக்கு வந்து நம்ம போக போகிறோம். கொஞ்சம் தூரம் வந்தோடனே பெரிய ஆர்ச் ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த ஆர்ச்சிலேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம போகும்போது ஷாப்பிங் மால்ஸ்லாம் நிறைய இருக்கும். நம்ம போய் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். இங்கே வந்து லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா நம்முடைய செப்பல்ஸ் 4 மாட ஸ்ரீவாரி டெம்பிளில் இருக்கக்கூடிய 4 மாட வீதிகள்லையும் செப்பல்ஸ் வந்து அலோடு கிடையாது. நீங்கள் செப்பல்ஸ் இந்த இடத்துக்கு போட்டு போனீங்கன்னா வெளியில் ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் அதுலேயே வந்து உங்கள் செப்பல்ஸ்க்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு நீங்கள் போகலாம். இப்போ பாருங்கள், ஒரு ப்ளூ கலர் போர்டு தெரியுது. அந்த போர்டில் காமன் லக்கேஜ் சென்டர், அதாவது ஸ்ரீவாரி டெம்பிள் தரிசனம் போன பக்தர்களுக்கு திரும்ப எங்கே ரிசீவ் பண்ணிக்கிறது தங்களுடைய லக்கேஜஸ் மொபைல்ஸ்லாம் அப்படிங்கிற ஒரு எங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஏரோ மார்க் வந்து ஒரு லெஃப்ட் சைடில் கொடுத்துருப்பாங்க, ஷாப்பிங் மாலுக்கும் லெஃப்ட் சைடில். இதில் நம்ம உள்ளே என்ட்ரானோம் அப்படின்னா இங்கிருந்து ஒரு 10 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ். நீங்கள் திருமலை எங்கே போனாலும் நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போய் நம்முடைய பொருட்களையும் திங்ஸஸையும் வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் இருக்கிறனால வேடிக்கை பார்த்துட்டே நம்ம போகலாம். இப்போ வந்து கேட் நம்பர் 8ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கேட் நம்பர் 8ஐ தாண்டி நம்ம கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கக்கூடிய, அதாவது நம்ம ஸ்ரீவாரி டெம்பிள் உள்ளே கொடுத்துருந்த நம்முடைய மொபைல்ஸ் மற்ற திங்ஸஸ்லாம் இந்த இடத்துல ரிசீவ் பண்ணிக்கலாம். இந்த இடம் போகிறதுக்குள்ளே நம்ம வந்து நேற்றைய தரிசன நிலவரம் என்னென்னு பார்க்கலாம். நேற்று சுவாமி தரிசனம் செய்த பக்தர்கள் 65,887, டிரான்சிஸ் கொடுத்த பக்தர்கள் 23,532. நேற்று கிடைத்த உண்டியல் காணிக்கை 8.14 கோடி. 6 வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணிய மலையப்ப சுவாமியினுடைய பக்தர்கள் சர்வ தரிசனம், அதாவது எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இல்லாமல் சுவாமி தரிசனம் செய்த பக்தர்கள் 8 ஹவர்ஸ் ஆயிருந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ வந்து நம்ம கேட் நம்பர் 8க்கு அப்புறமேல திரும்பவும் ஒரு கேட் நம்பர் பெரிய கேட்டு 8 இருக்கும். அதையும் கிராஸ் பண்ணி வந்தோம் அப்படின்னா உங்கள் ரைட் சைடு திரும்பணும் அப்படின்னா நம்ம காமன் லக்கேஜ் சென்டருக்கு போகக்கூடிய ஒரு என்ட்ரன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். என்ட்ரன்ஸில் இது வந்து இங்கே பாருங்கள், கேட்லேயே வந்து லக்கேஜ் சென்டர் 6, 7, 8, 9, 10ன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்டெப்ஸில் ஏறி போனோம் அப்படின்னா நம்முடைய திங்ஸஸ் வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஸ்லிப்பில் சிஎல்சின்னு கொடுத்துருப்பாங்க, அதாவது காமன் லக்கேஜ் சென்டர் அப்படிங்கிறது தான் அந்த சிஎல்சிங்கிறதுக்கு அர்த்தம். அதில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. உங்கள் நம்பர் 6, 7 or 8 என்ன நம்பர் இருக்கோ அதை பார்த்துக்கோங்க. அந்த கவுண்டரில் போய் நீங்கள் நின்னீங்கன்னா உங்களுடைய லக்கேஜஸ், மொபைல்ஸ் இதெல்லாம் வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் கவுண்டர்ஸில் யாரும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கூட ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா லக்கேஜஸ் வந்து கொடுத்துருவாங்க. நாங்கள் போகும்போது எங்களுடைய கவுண்டரில் யாரும் இல்லை. அதனால் பக்கத்து கவுண்டரில் இருந்தவங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வெயிட் பண்ணி நாங்கள் எங்கள் லக்கேஜஸ் வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்டோம். இது வந்து லக்கேஜஸ் உடைய ரூம்ஸு. லக்கேஜஸ் ரிசீவ் பண்ணிக்கலாம் கொடுத்துருந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேனிங் மிஷின் கூட வச்சுருப்பாங்க. அந்த ஸ்கேனிங் மிஷினில் நம்ம QR, நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணியும் நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அலிபிரி ஸ்டெப்ஸ் வழியாக வரும்போது நம்முடைய லக்கேஜஸ், அதாவது கீழ் திருப்பதியில் நீங்கள் அலிபிரி ஸ்டெப்ஸ் வழியாக வரும்போது நம்முடைய லக்கேஜஸ் வந்து பூதேவி காம்ப்ளெக்ஸ்லேயே நம்ம கொடுத்துட்டு வருவோம். நம்மளுடைய லக்கேஜஸ் மேலே வரும்போது இந்த இடத்துக்கு தான் வரும். அப்படி நமக்கு கீழே கொடுக்கக்கூடிய அந்த ஸ்லிப்பை கொண்டு வந்து இங்கே இருக்கவங்ககிட்ட கேட்டோம்னா எந்த இடத்துல நம்முடைய லக்கேஜஸ் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறதுல நம்முடைய லக்கேஜஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த மிஷினில் வந்து ஸ்கேன் பண்ணியும் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஃப்ரீ காமன் லக்கேஜ் டெலிவரி சென்டர்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நம்ம வந்து லக்கேஜஸ் வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். கீழ் திருப்பதியில் இன்று வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால இன்று வியாழக்கிழமைக்கு உண்டான எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் மட்டுமே வந்து கொடுத்துருந்தாங்க. எப்பவும் போலயே அதிகாலை 3:30 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி காலையில் 7 மணி வரைக்கும் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் வந்து கொடுத்தாங்க. எப்போவுமே வியாழக்கிழமை அன்றைய எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் மட்டுமே வந்து கொடுப்பாங்க. கீழ் திருப்பதியில் ஃப்ரீ டோக்கன்ஸ் கொடுக்கக்கூடிய இடங்களான விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ் இந்த இடத்துல எல்லாம் 3 இடத்துலையும் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா mobile centre, mobile receiving counter இது. இந்த மொபைல் ரிசீவிங் கவுண்டரில் நம்ம மொபைல் வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். அனைவருக்கும் இந்த வீடியோ காணொளி பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.